அம்மா சோளக்காடு தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. போக போக அப்படியே ஆள் மறைஞ்சிட்டாங்க, ஆளை காணோம். மாட்டை கட்டி சாணி எரு விழுந்த இடத்துலலாம் வந்து நல்லா வந்து தட்டை சீக்கிரம் முளைச்சிருக்குங்க. ஆனால் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. வளர்த்தி வர வரைக்கும் சோளக்காட்டுக்குள்ளே போய் நம்ம தண்ணி கட்டலாங்க பயப்படாமல். அதுக்கு மேலே வந்துருச்சுன்னா நம்ம வெட்டி விட்டுட்டு வெளியே வந்து நின்று ஒரு ஒரு சரவாக பார்த்துட்டு பார்த்து வந்து திருப்பி விட்டா நம்மளுக்கு போதும். பூச்சி பொட்டு ஏதாவது வந்து பதுங்கி இருக்கும், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம சும்மா அங்கே நின்றுட்டு தண்ணி கட்டிட்டு இருந்தோம்னா வந்து போட்டு தள்ளிச்சுன்னா கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. அம்மா நீ வீடியோ எடுக்கிறேன்னு வந்து உள்ளெல்லாம் ஒன்றும் வர வேணாம், நீ வெளியே நின்று எங்கிட்டு வேணாலும் எடுத்துக்கிட்டு அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நானும் வந்து உள்ளெல்லாம் போகலங்க. நம்ம கத்திரி நாற்றுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தோம். அப்பா போய் தீவன மூட்டை தீந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா வீட்டில் எடுக்க போயிருந்தாங்க. அதை தான் இப்போ வந்து அப்பா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்சோம்னா எங்கள் அம்மா மொத்தமாக ஒரே இதாகவே எல்லா காட்டுக்கும் உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்சி விட்ருவாங்கங்க. கத்திரிக்காடு நாளைக்கு வெங்காயக்காடு நாளைக்கு சோளக்காடு அந்த மாதிரி வந்து பாய்ச்சிருவாங்க ஒரே இதாக. இப்போ பொரிச்சிட்டு இருக்க கத்திரிக்காடு வேறு சாறு நிலைமைக்கு வந்துருச்சுங்க. எல்லா இலையும் பழுத்து போச்சு, காய் வேறு கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு. இதுக்கும் ரெண்டு உரத்தை போட்டு விடு, அடுத்த கத்திரி நாற்று முளைக்கிற வரைக்கும் இதை வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னாங்க.